Ranipet மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவில் குளமான தக்கான் குளக்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சோளிங்கர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தக்கான் குளத்தில் புனித நீராடி முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் மோட்சம் அடையவும் பித்ரு தர்ப்பண பூஜை நடத்தினர். பித்ரு தர்ப்பணம் செய்வதால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைந்து குடும்பத்தில் தீராத கடன் பிரச்சனைகள் தீரும் என்றும், குடும்பம் நலம் பெறும் என்றும், குழந்தை பேறு கிட்டும், குடும்பத்தில் செல்வம் பெருகும், திருமண தடை நீங்கும், நலமாக வாழ முன்னோர்கள் ஆசி வழங்குவார்கள் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து குளக்கரையில் உள்ள முப்பத்தி இரண்டு அடி உயரமுள்ள ஆஞ்சநேயரை ஏராளமானோர் வணங்கிச் சென்றனர்.